அவருடைய கேள்வி முதலாவது ஒரு அடிப்படை விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புகிறேன் நமக்கு ஒண்ணுமே தெரியல நாங்கள் சுவாமரர்களா இருக்கிறோம் நினைக்கிறோம்ல அதுவே பேசிக்கல தப்புங்க ஏன்னு கேட்டா நீங்க இன்னைக்கு தௌஹீத இருக்கக்கூடிய தௌஹீ தான் சரி என்று நினைக்கக்கூடிய எல்லா சகோதரர்களுமே ஏற்கனவே வேற ஒரு கொள்கையில இருந்தீங்க என்ன கொள்கையில இருந்தீங்க தர்காவுக்கு போகணாங்கிற கொள்கை மதுகப்பு கொள்கை விதத்து கொள்கை தான் இருந்தீங்க இத பெரிய பெரிய உலமாக்கள் பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் சொன்னார்கள் நம்பிக்கை உண்டு அதுல இருந்தீர்கள் இப்ப நாங்க வந்து தௌஹீதுங்கிற பேர்ல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த பிரச்சாரத்தை தமிழ் மக்கள்கிட்ட சொன்ன பொழுது நாளை இந்த பேராகத்தான் நாங்கள் இருந்தோம் ஆனாலும் நீங்க சிந்திச்சு தான் இதை வழங்குனீங்க எப்படி செஞ்சு பாத்தீங்க இவங்க நாலு பேர் சொல்றது சரியா இந்த பெரிய பெரிய உலமாக்கள் ஐநூறு வருஷமா சொல்றாங்களே அது சரியா என்பதை எல்லாம் உங்களால் விளங்க முடிந்தது சரியானது எதுன்னு கண்டுபிடிக்க முடிந்தது மூணு கொண்டிருந்தார்கள் ஐநூறு வருஷமா ஓதினார்கள் நம்ம தப்புன்னு சொன்னோம் நீங்க எதை பாத்தீங்க ஐநூறு வருஷமா இருந்ததை பார்க்கல தப்புன்னு சொல்றதுக்கு நாங்க எடுத்து வைக்கிற காரணம் என்ன அவங்க சரின்னு சொல்வதற்கு எடுத்து வைக்கிற காரணம் என்ன ரெண்டையும் எடை போடுறீங்க எடை போடுவது உங்களுக்கு உண்மை தெரியுது ஆ இதுதான் சரி இவங்க சொல்றது பாயிண்ட் இருக்கிறது விஷயம் இருக்குது அவங்க சொல்றதுல விஷயம் இல்ல விளங்குனீங்களா இல்லையா அடா ஆயிரம் வருஷமா ரத்தத்தோடு ஊறி போன மதுகப்பிலார் தான் வெளியே வந்திருக்கிறீங்க அப்போ முதல்ல நீங்கள் உங்களை மாற்றி கொள்ளணும் எங்களுக்கு ஒன்றுமே முடியாது எங்களுக்கு சரியானதை கண்டுபிடிக்க இயலாது இது முடி தப்பு இப்படி ஒரு நிலையில் அல்லாஹ் நம்மளை வைக்கவில்லை நரகத்தில் போடும்போது இன்னொன்று கூட சொல்லுவார்களாம் லவ் குண்ணா நர்ஸுமாவும் அவன் நசையிலும் மா குண்ணாபி அசாபிசவி நரகத்தில் போடும்பொழுது நாங்கள் செவி மெ செவியேற்று சிந்தித்து இருந்தால் நாங்க நரகத்துக்கு வந்திருக்க மாட்டோம் செவிய நம்ம இருந்தா நரகத்துக்கு தான் வருவோம் நஸ்முவுன் நூகிலு சூரத்துல் சூரத்தில் தபாரகல்லாஹு அல சன்னி கேற்றோம் லவ் குன்னா நஸ்முவோன் நூகிலு மாகுன்னா தியா ஸஹாபி ஸஈர் நாங்கள் விளங்கி இருந்தால் சிந்தித்து இருந்தால் நாங்க நரகத்துக்கு வந்திருக்க மாட்டோமே அப்ப நமக்கு என்ன மார்க்கத்தில் சொல்லப்படுது நீங்க ஆயிரம் பேர் தவ்ஹீத்ங்கிற பேர்லையே ஆயிரத்தை சொல்லட்டும் நீங்கள் தெளிவு இருந்தால் என்ன தெளிவு அதாவது சரி என்றால் நான் ஏற்றுக்கொள்வேன் எதிர்ப்பேன் அப்படிங்கிற மனநிலை உங்களுக்கு இருந்து அந்த பார்வையோடு மூணு பார்த்தால் ஒன்றை சரி என்று நீங்கள் சரியானதை விளங்கிக் கொள்ள ஏழும் தவறு என்று விளங்கிய உங்களுக்கு தனிக்காக்கள் தவறு என்று விளங்கிய உங்களுக்கு தர்கா வழிபாடுகள் தவறு என்று விளங்கிய உங்களுக்கு காலங்காலமாக ஊறி விதத்துகள் எல்லாம் தவறு என்று புரிந்து கொண்ட உங்களுக்கு இந்த தௌஹீது போர்வையில நாலஞ்சு இருக்கும் பொழுது அதை தவறுன்னு விளங்க முடியாதுங்கிறீங்களா முடியும் சில பேருக்கு முடியல ஏன் தெரியுமா அன்னைக்கு எல்லாத்தையும் உதறிட்டு வந்து அவங்களே ஒரு கொள்கையை ஆதரிச்சு பேசிட்டாங்க ஆதரிச்சு பேசுனது தப்புன்னு தெரிய வருது நம்ம நேத்த ஆதரிச்சு நம்ம தப்புன்னு சொன்னா நம்மள ஒரு மாதிரி நினைச்சிருவாங்கள அது வந்து உள்ளக்க இருந்து தடுக்கிற ஒரு தான் நம்ம என்ன செய்யறோம் நம்ம நம்ம உண்டாக்குன இயக்கம் நம்ம ஆதரிச்ச இயக்கம் நம்மளே இருந்த இயக்கம் நம்மளே சப்போர்ட் பண்ண இயக்கம் நம்மளே காசு கொடுத்த இயக்கம் அப்படின்னு ஒரு பத்து ஒரு இதுல வரும் பொழுது அவங்க தப்பா போயிட்டாங்கன்னு சொன்னாலும் நம்மளை அறியாமல் நம்முடைய அடிமனசில் இருக்கக்கூடிய அந்த குருட்டு பக்தி சத்தியத்தை புரிந்து கொள்வதில் நம்மளை தடுக்கிறது நான் சொல்லுகிறேன் தெளிவாக உடைத்து ஆதாரத்தோட காரண காரியத்தோடவே சொல்கிறேன் காசு பணம் மற்ற விஷயங்கள்லாம் விட்டுருவோம் இயக்கங்கள் அதுக்கு நான் வரவில்லை கொள்கை அடிப்படையிலான விமர்சனத்தை மட்டும் இந்த சபையில் நான் வைக்கிறேன் அதாவது தௌஹீதி என்ற பெயரில் சில இயக்கங்கள் இருக்கிறார்கள் அதை ஆரம்பிக்கும் போது என்ன கொள்கையை சொன்னாங்க நாங்கள் தான் இருந்தோம் குரான் ஹரீஸ் ரெண்டையும் பின்பற்றக்கூடியவர்களின் அமைப்பு பேரே என்ன சொன்னுச்சு குரானும் ஹரீசும் தான் மார்க்கும் இதை தவிர யாரு சொன்னாலும் கேட்க மாட்டோம் இதான கொள்கை இந்த கொள்கையை கொண்டுதான் நாம ஆரம்பித்தோம் அதில் நம்ம இருந்தோம் பத்து வருஷமாக அதை பிரச்சாரம் செய்தோம் இன்றைக்கு அவர்களின் கொள்கை என்ன அவர்கள் தங்களுடைய மாத பத்திரிக்கையில வெளிப்படையாக பகிரங்கமாக ஐந்து பேர் கையெழுத்து போட்டு டிக்ளேர் செய்து வெளியிட்டிருக்கிறார்கள் குரான் போலவே சகாபாக்களை நாங்கள் பின்பற்றுவோம் சகாபாக்கள் தப்பே செய்யாதவர்கள் அவர்களை பின்பற்றுவது கடமே யார் சொல்றா குரான் ஹரிசு தான் மட்டும்தான் இயக்கத்தை ஆரம்பிச்சு வளர்ந்து இன்னைக்கு வந்து அந்த அடிச்சு சொல்லுறாங்க குரான் அரிசி தான் மார்க்கும் சகாபாக்கள் சொன்னாலும் மார்க்கும் இப்படி சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன ஏன் இது வழங்கல ஏன்னா இது குரான் அரிசி மட்டும் தான் நம்ம வந்தோம் சஹாபி என்ன வகி வருமா சகாபாக்கள் மனிதர்கள் தானே அவங்களுக்கு அலாட்டம் செய்தி எதுவும் வருமா ரசூல்லாவே நம்ம ரெண்டா பிரிக்கிறோம் ரசூல் செல்லாலே செல்லும் அவங்களையும் எப்படி பிரிக்கிறோம் அவங்க சொன்னதை வகியை பின்பற்றுறோம் வகி இல்லாம அவங்க செஞ்சதை பின்பற்ற வேணாங்கிறோம் ரசுல்லா ஒட்டகத்துல போனாங்க ஒட்டகத்துல போறது நாங்க பம்பாய்க்கு ஒட்டகத்துல வந்தோம் ஒட்டகத்துல போற நான் சொன்னோம் அதுக்கு கோது முருட்டி சாப்பிட்டாங்க ரசுல்லா கோதுமுருமத்து சொல்றீங்களா அதெல்லாம் என்னது அது வகையில் சொன்னது இல்ல அது ரசுல்லாக இருக்கிறதுக்கு முந்தைய செஞ்சாங்க நபியா ஆன பிறகு ஏறினாங்களா நபியா அவருக்கு முந்தைய ஏறிட்டாங்க நபி ஆகி தான் கோதுமுருட்டி சாப்பிட்டாங்களா அதுக்கு முந்தைய சாப்பிட்டாங்க ரசுல்லா மட்டும்தான் ஒட்டகத்துல போனாங்களா அவங்க எதிரியும் போனோம்

சகாபாக்கள் சொன்னாலும் மார்க்கம்னு டிக்ளேர் பண்ணி ஓபனா எழுதுகிறார்கள் அதை எதிர்க்க கடமைப்பட்ட நம்ம நம்ம தான் இருந்துட்டோம் என்ற காரணத்திற்காக வேண்டி அதுவும் நம்ம தானே அதுவும் நம்ம இயக்கம் தானே அவங்கள அவங்களும் என்னது அது எப்படி ரெண்டு ஒன்னாவும் குரான இசு மட்டும் அல்ல கூட மூணு என்று சொல்லுவது ஒன்னா குரான இசு மட்டும் ஆதாரம் கிடையாது சகாபாக்கள் என்னதையா செஞ்சாங்கன்னா அதையும் நம்ம செய்யணும்

மாச அவங்களுடைய அதிகாரப்பூர்வமான மாத பத்திரிகையில் டிக்ளேர் பண்ணி எழுதின ஒரு பிரகரணத்தை உங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறேன் அப்பட்டமா ஒளிச்சு கட்ட வேண்டிய ஒரு இயக்கத்துக்கு தௌகி நீங்க சொல்றீங்க மதுகப்பில கேடு கட்டு போய் மதுகப்பு காரணாச்சு ஓப்பனா குரானை சொல்லி ஏமாத்தல பேருக்கு குரானை சென்று பயன்படுத்தி கொண்டு உண்மையை விளங்கி கொண்டு சத்தியத்தை புரிந்து கொண்டு தாங்கள் சொல்வதை கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கூட்டம் கேட்க வேண்டும் என்று திட்டமிட்டு நம்மை வழிகெடுக்கிறார்கள் என்றால் அது எதிர்க்கப்பட வேண்டியது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமா அது வந்து ஒரு நம்ம ஜமாத்து என்று புரிந்து கொள்ள வேண்டுமா இது ஓப்பனா இது அவங்க எழுந்து நான் பிரசனத்தில் உள்ள சொல்றேன் அதே மாதிரி பெருநாள் தொழுகையை நபிகள் நாயகம் செல்லா வழி செல்லும் அவங்க பள்ளிவாசல்ல ஒரு நாளும் சொல்லது சொல்லது கிடையாது இந்த மாதிரி தெரியல தான் சொல்லுவாங்க ஏன் பெருநாள் தொழுகைக்கு பெண்களும் வரணுமா கட்டாயம் பெண்கள் எந்த பெண்கள்லாம் வரணும் தெரியுமா மாதவிடாய் பெண்கள் கூட வரணும் தொழும்போது போது ஓரமா இருந்துட்டு மற்ற விஷயங்கள்ல பயான்கள்ல மற்றதுல உங்க பங்கெடுக்கணும் அப்படிங்கறதுக்காக ரசூல்லா என்ன பண்றாங்க பள்ளி வாசல் பெண்கள் வர முடியாதுல்ல மாதவிடாய் பெண்கள் வர முடியுமா மற்ற பெண்கள் வந்துருவாங்க மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் பள்ளிக்கு வர முடியாது அதுக்காக இந்த பெருநா தொழுக அனைத்து முஸ்லீம்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கணும் என்பதற்காக நபிசல்லா அலிசல்ல என்ன செஞ்சாங்க திடலுக்கு கூப்பிட்டுருவாங்க பெருநா தொழுக எல்லா கும்பலையும் வரட்டும் மொத்த முஸ்லீம்களும் அந்த மகிழ்ச்சியில பங்கேற்கணும் அதுக்காக என்ன பண்றாங்க திடல்ல தான் சொல்லணும் வச்சிருக்காங்க பத்து வருஷ காலம் மதினாவில் இருபது பெருநாள் ஒரு பெருநாளை கூட மசித நபவியில் தொழவில்லை இதை நாங்கள் பிரச்சாரம் செய்து இந்த மாதிரி ஓபனான இடத்துல பெண்கள் ஆண்களை எல்லாம் திரட்டி நபிசல்லாசன் காலத்தில் உள்ளபடியே தொழுக நடத்துகிறோம் இவங்க பள்ளிவாசல் நடத்திட்டு இருக்காங்க எங்களுக்கு வசதி இல்லை அதனால பள்ளிவாசல் நடத்துறோம் அது ஒரு கணக்கு இவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா திடல் தொழுகை என்று கட்டுரை கிண்டல் பண்ணாங்க ரசூல்லாவ திடல் தொழுகை ஒன்று புதிய தொழுகை உண்டாக்குகிறார்கள் இடம் இல்லாதனால் ரசூல்லா வந்து நினைஞ்சிருப்பாங்க வெளியே கொண்டு வந்திருப்பாங்க இடம் இல்லையா பள்ளிவாசல்ல மசித நபவியை பத்தி படிச்ச ஒருத்தம்படி சொல்லுவானா மசித நபவி என்பதுல எப்படிப்பட்ட இடம் அது பிரம்மாண்டமான கடல் ரசூல்லாவுடைய காலத்திலேயே தான் தொழுக நடக்கும் தான் போர் பயிற்சி நடக்கும் அதுலதான் தான் ஒரு பக்கம் குவிக்கப்பட்டிருக்கும் மசித நபவி என்பது பத்து மதினாவை கொள்ளும் அன்னைக்குள்ள கணக்குல அவ்வளவு பெரிய இடமாக இருந்து வேணும்னு ரசூல்லா முசல்லாங்கிற திடலுக்கு கொண்டு போனாங்களே தவிர இடமில்லைன்னு கொண்டு போகல அப்ப ரசூல்லாவுடைய ஒரு சுண்ணத்தை கிண்டல் பண்ணி நீ செய்யலன்னா செய்யாம போ ரசூல் சல்லா அழைச்சி ஒரு சுண்ணத்தை ஹயாத்தாக்க நாங்க முயற்சி பண்ணா அதை கிண்டல் பண்ணக்கூடியவர்கள் வந்து குரான் ஹரிசா சிந்திச்சு பார்க்கணும் இப்படி அடிப்படை கொள்கையில் இருந்தே தடம் புரண்டு போய்

கொள்கை வழியில் நிற்கக்கூடியவர்களுக்கு பலச்சு தெரியும் விளைவை எதிர்பார்க்காமல் மக்களுடைய பற்றி விமர்சனத்தை எதிர்பார்க்காமல் எது உண்மை எது பொய் எங்களுடைய கொள்கையை நீங்க இதே மாதிரி தோல் வச்சு காட்டுங்க ஆராய்ச்சி பண்ணி பாருங்க நாங்க என்ன சொல்றோம் நாங்களே சொல்லக்கூடிய செய்தியாக இருந்தாலும் குரான் அதிசல உள்ளதை நாங்கள் சொன்னால் அப்படி உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் எடுத்துக்கொள்ள வேண்டும் நாங்களா எங்க சொந்த யூகத்தை சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ள கூடாது என்பதை ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்க சொல்றோம் அவங்க என்ன சொல்றாங்க தலைவர் சொன்னா அவ்வளவுதான் மார்க்க முடிஞ்சு வச்சுக்க தலைவர் சொன்னா கேட்கணும் ஒரு நிலை வந்தா எங்க போய் முடியும் ஒவ்வொரு தலைவர் வரும்போது ஒவ்வொரு மார்க்கத்தை மாத்திட்டு இருந்தா என்ன ஆகுறது அதனால நீங்க வந்து உங்கள் மீது தாழ்வு மனப்பான்மை உண்டாக்கி கொண்டு எங்களுக்கு அது முடியாது எங்களால் கண்டுகொள்ள இயலாது இதையெல்லாம் கலட்டி வைத்து விட்டு நீங்கள் நியாயமான பார்வையோடு சிந்தித்தால் தௌஹீதுங்கிற பேர்ல நூறு முதல்ல கேட்கிற தௌஹீதுக்குன்னு இயக்கம் ஆரம்பிச்சிருக்கிறவங்க அந்த கொள்கை உடையவர்களை தானே மேடையில் ஏத்தனு அப்படி ஏத்துறாங்களா அங்க மும்பையிலே தௌஹீதுங்கிற பேர்ல இந்த நோட்டீஸ் எல்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்களே அவங்க யாரையெல்லாம் ஏத்தி கூட்டம் நடத்துற நீ தௌஹீதுங்கிற மதுகப்பு தான் சரின்னு சொல்லக்கூடிய கூப்பிட்டு வச்சு பயான் பண்றது ஏத்துறாங்க அப்போ உன்னுடைய கருத்து என்ன மதுகப்பு சரிங்கிறியா மதுகப்பு சரி ஒரு மாசத்துக்கு ஏத்துறது மதுகப்பு சரிங்கிறவனும் ஒரு மாசம் ஏத்துறது ஒரு மாசம் தறிக்கா காரணம் கொண்டாந்து ஏத்துறது ஒரு மாசம் வந்து குடானுக்கு சகாபாங்கிற கருத்தை ஏத்துறது இது என்னங்குறத எல்லாம் கொள்கையா கொழப்புகிறார்கள் சந்தர்ப்பவாதம் பேசுகிறார்கள் மக்களை வலி கடுகிறார்கள் சரியான குடானை போகக்கூடாது என்பதற்காக ஒரு போர்வை போத்திக் கொண்டு இருக்கிற மக்களை தக்கவைப்பதற்காக தப்பான முறையில் கைடு பண்ணுகிறார்கள் என்று வழங்கி கொள்வது இல்லையா இங்கே தவிர இது செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் பேர்ல இல்ல என்ன செயல் பண்றங்களா பல பற்றைக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்குதா பல பற்றைகளுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்ல இஸ்லாம் என்பது நெகட்டிவ் கொள்கையை உடையது நல்ல விளங்கிருங்க இஸ்லாம் மட்டும் தான் உலகத்துல நெகட்டிவாக தனது கொள்கையை சொல்லுது எப்படி சொல்லுது அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லாம அல்லாஹ் தவிர எதுவும் இல்ல இல்லங்கிறது கொள்கை உலகத்துல எந்த எந்த मार्கத்துலயே கிடையாது எங்க கொள்கை இதுதான்னு சொல்லுவானே தவிர இஸ்லாம் மட்டும்தான் எப்படி சொல்லுது அல்லாஹ் தவிர எதுவும் இல்ல இது கடவுள் இல்ல இது கடவுள் இல்ல இவன் கடவுள்னு சொல்லி நிறுத்திக்கிட்டால் அது பாசிட்டிவ் கொள்க இது சொல்லாம இது கடவுள் இல்ல இது கடவுள் இல்ல அது கடவுள் இல்ல அது கடவுள் இல்ல அது கடவுள் இல்லன்னு எல்லாத்தையும் இல்ல இல்லன்னு மறுக்கக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம் அதே நிலையில் தான் எல்லாத்திலும் என்ன செய்யணும் மறுக்க வேண்டியது தெளிவ மறுத்தரணும் தப்புன்னு உங்களுக்கே தெரிகிறது அவன் மதுரை பத்தி பேசப் போறான்னு தெரிகிறது அவனை கூட மேடை போட்டு வச்சுக்கிட்டு நீங்க பேசுங்க கூட்டத்தில் கொள்கை என்ன உனக்குன்னு ஒரு கொள்கை இல்லையா

இவங்க கரெக்டா இருக்கிறாங்களா சிந்திச்சு பாருங்க கரெக்ட் அர்த்தம் என்ன நூறு சதவீதம் இல்ல எல்லாமே மனுஷன்கள் தப்பு செய்யறவன் தான் எங்கள்ட்ட தவறுகள் இருக்கும் கொஞ்சம் தவறு உள்ளது எது சிந்திச்சு பார்க்கணும் பத்து இயக்கம் இருக்குதா கம்மியான தவறு எந்த இயக்கத்தில் இருக்கிறது கம்மியான ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எந்த இயக்கத்தில் இருக்கிறது அதிகமான நன்மைகள் எந்த இயக்கத்தில் இருக்கிறது இது சிந்தி பார்த்து இப்போ விளங்க ஏழும் நீங்க தயவு செய்து தாழ்வு மனப்பான்மை கொள்ளாதீங்க நம்ம ஆயிரம் வருஷத்து பழக்கத்தையே தவறு விளங்கிக் கொண்டு வந்தவர்கள் நமக்கு பத்து வருஷத்துல உள்ள ஒரு விஷயத்தை இடப்பட முடியல என்று சொன்னா அது வேணும் மனமுரண்டுக்கு சொல்றோம் அல்லாவுக்கு தெரியும் மாட்டிக்கிடுவோம் அதனால தௌஹிஜமா சொல்றது சரி யார் வேற என்னென்ன இயக்கம் எல்லாம் தெரியாங்கிறத உன் கொள்கை என்னன்னு ஒருத்தரையும் கேளுங்க அது ஆய்வு பண்ணுங்க சிந்திங்க அவனை பத்தி நீ என்ன சொல்ற இவனை பத்தி நீ என்ன சொல்ற இயக்கறீங்க கேளுங்க எடம் போட்டு பாத்தீங்கன்னா ஒண்ணுதான் சரினு உங்களுக்கு படும் எது சரின்னு படுக்கிறது அது உறுதியா நில்லுங்க சரியானதுதான் சரியானதுன்னு படும் நீங்க நினைக்கிற மாதிரி தப்பானதுலாம் படாது நம்ம கரெக்டான பார்வையில இருந்தா